ராமநாதபுரம் அருகே உள்ள திருப்புல்லாணி ஆதி ஜெகநாத பெருமாள் கோவிலின் சிறப்பம்சம் குறித்து இன்று ஒரு கோயில் பகுதியில் பார்க்கலாம்.
ராமநாதபுரத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது திருப்புல்லாணி. சீதையை இலங்கையிலிருந்து மீட்பதற்காக வந்த ராமபிரான் புற்கள் நிறைந்த இடத்தில் படுத்து உறங்கியதால் திருப்புல்லணை என்றும் அதுவே காலப்போக்கில் மருவி திருப்புல்லாணி என பெயர் வந்ததாகவும் வரலாறு தெரிவிக்கிறது. இங்குள்ள ஆதி ஜெகநாத பெருமாள் சமேத பத்மாசனி தாயார் கோயில் நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் நாற்பத்தி நான்காவது ஆலயமாக விளங்குகிறது. கோயிலில் ஆதி ஜெகநாத பெருமாள், பத்மாசனி தாயார், ஆண்டாள், தர்ப்பசயனராமர், பட்டாபிஷேகராமர், ஆழ்வார்கள் ஆகியோர் தனித்தனி சன்னதிகளில் வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார்கள். தசரத மன்னர் குழந்தை வரம் வேண்டி இந்த கோவிலில் வழங்கப்பட்ட பாயசத்தை பருகியதால் ராமர் பிறந்ததாக ஐதீகம். எனவே இந்த ஆலயத்தில் வழங்கப்படும் பாயசத்தை பருகினால் குழந்தை வரம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பங்குனி மாதம் பத்து நாட்கள் பிரம்மோற்சவம் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பகல் பத்து ராப்பத்து நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. சொர்க்கவாசல் திறப்பின் போது ஆதி ஜெகநாத பெருமாளின் அருள் பெற ஏராளமான பக்தர்கள் வருவதுண்டு. இங்குள்ள சக்கர தீர்த்த குளத்திலும் பக்தர்கள் புனித நீராடி செல்கிறார்கள். அரச மரத்தை ஸ்தல விருட்சமாக கொண்டுள்ள இந்த ஆலயத்தில் நாகதோஷம் நீங்கவும் சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது.